சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 2026 தேர்தல் வருவதற்கு சில மாதங்களே இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஓபிஎஸ் எந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்க போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அரசியல் களத்தில் கிளம்பி இருக்கிறது. அதில் திமுகவுடன் கூட்டணி வகுப்பதாக வந்து ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தவெகவுடன் கூட்டணி வகுப்பதாக ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. யாருடன் கூட்டணி முடிவை அறிவிக்க போகிறார் அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரை அதிமுகவுடைய முன்னாள் முதலமைச்சர் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் பதவியில் இருந்தார், ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருந்தார். அதற்கு பிறகு ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் மோதல் ஏற்பட்டு கட்சி இரண்டாக உடைந்தது. ஏற்கனவே டிடிவி தினகரன் ஒரு பக்கம் வந்து கட்சியை வந்து உடைத்து அமமுக அப்படின்ற ஒரு கட்சியை தொடங்கினாரு. இப்போ வந்து ஓபிஎஸ் அணி இபிஎஸ் அணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதிமுக பார்த்தீங்கன்னா உடைந்திருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரைக்கும் உட்கட்சி பூசல் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பின்னடைவை வந்து கொடுத்துட்டு வருது. அந்த வகையில தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ எப்படியாவது இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏ கூட்டணியில் சேர்க்கணும் எடப்பாடியும் டெல்லி மேலிடமும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு 3 சீட்டுகளும் டிடிவி தினகரனுக்கு 6 சீட்டுகளும் கொடுக்கப்பட்டது. ஆனால் பார்த்தீங்கன்னா இதுக்கு உடன்படவில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதாவது அதிமுகவுடன் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுடன் நாங்கள் கூட்டணி வகுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே உறுதியாக இருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லா பக்கமும் வந்துன்னா கதவு திறந்து விடப்படுகிறது. ஒரு பக்கம் திமுக சைடும் கதவை திறந்துட்டுருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே தவெக சைடும் கதவு ஓப்பன்ல தான் இருக்கு. சரிங்களா, நீங்க வந்தா உங்களை நாங்கள் சேர்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை திமுகவுக்கு நீங்கள் வந்தால் முக்கிய அமைச்சர் பதவியை உங்களுக்கு தரோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் தவெகவுக்கு வந்தால் உங்களுக்கு நாங்கள் அதிக சீட்டுகளை வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 10லிருந்து 8 சீட்டுகளை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தவெக தரப்புல இருந்து வந்து சொல்லப்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட டிடிவி தினகரன் தவெகவுடன் கூட்டணி வகுப்பதற்கு பார்த்தீங்கன்னா உறுதியாக இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தில் வந்து நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்த 2026 சும்மா எளிதான தேர்தல் கிடையாது. நிறைய இடங்களை சொல்லிட்டேன், எளிதான தேர்தலாக இருப்பதற்கு வாய்ப்பு என்பது மிகவும் குறைவு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலை யார் வெல்லப் போகிறார்களோ அவர்கள் அடுத்த 5 ஆண்டு அவர்கள் தான் ஆட்சி. அதனால பார்த்தீங்கன்னா மக்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி பார்த்து தான் பார்த்தீங்கன்னா இங்கே செயல்படுவார்கள். அதனால பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருப்போம், யார் வெற்றி பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஓபிஎஸ் கிட்டத்தட்ட திமுக பக்கம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா வாய்ப்பு குறைவு. ஏனென்று பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் கண்டிப்பாக வந்து அம்மாவுக்கு துரோகம் செய்துவிட்டு திமுகவில் வந்து செல்ல மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தவெகவுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த ரெண்டு சாய்ஸ்ல எதை தேர்ந்தெடுக்க போறார் ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி.